வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது விக்னேஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். இளைஞர்களிடம் திமுக கொள்கை விதைகளை விதைப்பது மிக மிக முக்கியம். இளைஞர்கள்தான் எதிர்காலம் என்றும் கோவை திமுக நிர்வாகிகள் கூட்டத்தில் கட்சித் தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் அறிவுறுத்தல். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலிலும் திமுகவே மீண்டும் வெற்றி பெறும். பொதுமக்கள் வைத்த கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றித் தரப்படும் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் பேட்டி. டெல்லியில் இருந்து வந்தாலும் லோக்கலில் இருந்து வந்தாலும் அவர்களுக்கு திமுகவின் வெற்றி மட்டுமே பதிலடியாக அமையும். தவெக தலைவர் விஜயை மறைமுகமாக குறிப்பிட்டு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேச்சு. சென்னையில் கொத்தடிமைகளாக வேலை பார்த்து வந்த ஆந்திராவைச் சேர்ந்த சிறுவர் சிறுமியர் உள்ளிட்ட ஐந்து பேர் மீட்பு. வீட்டு வேலைக்கு வைத்த பெண் கைது, போலீசார் விசாரணை. தெலுங்கு மக்கள் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய விவகாரம். நடிகை கஸ்தூரி மீது நான்கு பிரிவுகளின் கீழ் எழும்பூர் போலீசார் வழக்கு பதிவு. நீலகிரி மாவட்டம் நாடுகாணி பகுதியில் ஊருக்குள் வர முயன்ற காட்டு யானைகள் கூட்டம் நைட் விஷன் ட்ரோன் கேமராக்கள் மூலம் விரட்டியடிப்பு. சோதனை முயற்சி வெற்றி பெற்றதாக வனத்துறை அறிவிப்பு. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நவம்பர் இருபத்தைந்தாம் தேதி தொடங்குகிறது. டிசம்பர் இருபதாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக அறிவிப்பு. உலகமே உற்று நோக்கும் அமெரிக்க அதிபர் தேர்தல். வெற்றிக்கனியை பறிக்கப் போவது ட்ரம்பா கமலா ஹாரிசா? இன்று பிற்பகலில் தெரிய வரும். இனி விரிவான செய்திகள். தமிழகத்தில் இரண்டாயிரத்து இருபத்தாறில் மீண்டும் திமுக தான் ஆட்சி என்பதை உறுதிப்படுத்தும் விதமாக கோவையில் மக்களின் வரவேற்பு இருந்ததாக முதலமைச்சர் ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். கோவை போத்தனூரில் திமுகவின் பவள விழாவை முன்னிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் ஒருங்கிணைந்த கோவை மாவட்ட நிர்வாகிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், மீண்டும் திமுக தான் ஆட்சிக்கு வரப்போகிறது என்பதை மக்கள் வரவேற்பின் மூலம் தெரிந்து கொண்டதாக கூறினார். தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் இரண்டு நாள் பயணமாக கோவை மாவட்டம் வந்துள்ளார். அதன் ஒரு பகுதியாக அவிநாசி சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் சார்பில் நடந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றார். பல்வேறு பணிகளுக்காக தமிழகம் முழுவதும் இருந்து கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு நில எடுப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இந்நிலையில் அந்த நிலங்களை மீண்டும் உரிய நபர்களுக்கு வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்ச்சியில் நில எடுப்பு பிரச்சினையால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு நில விடுவிப்பு அரசாணைகளை முதலமைச்சர் வழங்கினார். கொள்கைகளை விதைப்பது மிக முக்கியம் என்று திமுக நிர்வாகிகளுக்கு முதல்வர் ஸ்டாலின் அறிவுரை வழங்கியுள்ளார். கோவையில் நடைபெற்ற திமுக கட்சி நிர்வாகிகள் கூட்டத்தில் பங்கேற்ற முதல்வர் ஸ்டாலின் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் பணிகளுக்கான வழிகாட்டுதல்களை வழங்கினார். எதிர்பார்ப்புமின்றி உழைக்கும் தொண்டர்களுக்கு என்ன செய்யப் போகிறோம் என்பதை நினைத்து பார்க்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார்.
தொண்டர்களுக்கு நிர்வாகிகள் பாலமாகவும் பலமாகவும் இருக்க வேண்டும் என்றார். இளைஞர்களுக்கு கொள்கைகளை விதைப்பது மிக முக்கியம் என்ற அவர், இளைஞர்கள்தான் எதிர்காலத்திற்கான விதைகள் என்றும் தெரிவித்தார். அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் புதன்கிழமை நடைபெறுகிறது. இதில் அதிமுக உட்கட்சி தேர்தல் நடத்துவது குறித்து ஆலோசித்து தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகளை தொடங்குவது, வெற்றிக்கான வியூகம் வகுப்பது குறித்தும் ஆலோசிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. போக்குவரத்து துறையை தனியார் மயமாக்க முதலமைச்சர் ஸ்டாலின் நடவடிக்கை எடுத்து வருவதாக சிஐடியு தொழிற்சங்க மாநில தலைவர் சவுந்தரராஜன் குற்றம் சாட்டியுள்ளார். ஈரோட்டில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அண்ணா முதல் ஜெயலலிதா வரை தமிழகத்தில் ஆட்சி செய்த ஆட்சியாளர்கள் போக்குவரத்து கழகத்தினை மக்கள் சேவைக்காக கொள்கை அடிப்படையில் இயக்கி வந்ததாக கூறினார். ஆனால் தற்போதைய அரசு நேர் எதிராக தனியார் மயமாக்கும் நடவடிக்கை எடுத்துள்ளதாக குற்றம் சாட்டினார். ஒடுக்கப்பட்ட சமூகத்தினரை குற்றப்பரம்பரையாக சித்தரித்து பேசியதாக நடிகை கஸ்தூரிக்கு திமுக துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பிராமணர் அல்லாதார் பதவிகளுக்கு வந்தால் லஞ்சம் வாங்குவார்கள் என கூறி ஒடுக்கப்பட்ட சமூகத்தினரை மிக மோசமாக நடிகை கஸ்தூரி இழிவுபடுத்தியிருப்பதாக தெரிவித்துள்ளார். பிராமணர் சமூகம் உயர்வானது என நிலைநிறுத்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தினரை குற்றப்பரம்பரை என அவர் வர்ணமடித்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தெலுங்கு மக்கள் குறித்து சர்ச்சை கருத்து தெரிவித்த விவகாரத்தில் நடிகை கஸ்தூரி மீது எழும்பூர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பிராமணர்களுக்கு பாதுகாப்பு கேட்டு சென்னையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தின் போது நடிகை கஸ்தூரி பேசிய கருத்துக்கள் சர்ச்சையை ஏற்படுத்தியது. அகில இந்திய தெலுங்கு சம்மேளனம் அளித்த புகாரின் பேரில் நடிகை கஸ்தூரி மீது கலவரத்தை ஏற்படுத்தும் நோக்கில் செயல்படுவது, இருவேறு பிரிவு மக்களிடையே பிரச்சனையை ஏற்படுத்துவது, குற்றம் செய்ய தூண்டுவது, வதந்தி பரப்புவது ஆகிய பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். தெலுங்கு மக்கள் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதற்கு நடிகை கஸ்தூரி வருத்தம் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தாம் வெளிப்படுத்திய கருத்துக்கள் பெரும்பான்மையான தெலுங்கு சமூகத்திற்கு பொதுவானவை அல்ல என தெரிவித்துள்ளார். தெலுங்கு குடும்பத்தை புண்படுத்துவது தனது நோக்கமாக இருந்ததில்லை என்றும், கவனக்குறைவாக ஏதேனும் பேசியிருந்தால் அதற்காக தாம் வருந்துவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தனது உரையில் தெலுங்கு பற்றிய அனைத்து குறிப்புகளையும் திரும்பப் பெறுவதாகவும் கஸ்தூரி குறிப்பிட்டுள்ளார். நடிகை கஸ்தூரியின் மன்னிப்பை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும், கைது நடவடிக்கைக்கு பிறகு நீதிமன்றத்தில் அவர் மன்னிப்பு கேட்டுக் கொள்ளட்டும் என்றும் அகில இந்திய தெலுங்கு சம்மேளனம் தெரிவித்துள்ளது. நடிகை கஸ்தூரி மீது காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் கொடுத்துள்ள அந்த அமைப்பின் பொதுச் செயலாளர் நந்தகோபால், அவதூறு பரப்பும் வகையில் பேசிவிட்டு மன்னிப்பு கோரினால் ஏற்றுக்கொள்ள முடியுமா என கேள்வி எழுப்பியுள்ளார்.
நீலகிரி மாவட்டம் நாடுகாணி பகுதியில் ஊருக்குள் வர முயன்ற காட்டு யானைகள் கூட்டம் நைட் விஷன் ட்ரோன் கேமராக்கள் மூலம் விரட்டியடிக்கப்பட்டுள்ளது. அடிக்கடி ஊருக்குள் வரும் காட்டு யானைகளால் கூடலூர் சுற்றியுள்ள பகுதிகளில் யானைகள் மனிதர்கள் மோதல் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக இரவு நேரங்களில் ஊருக்குள் புகும் யானைகளை கண்காணிப்பது மிகுந்த சவாலாக இருந்து வந்தது. இந்நிலையில் அதிநவீன தொழில்நுட்பத்தில் செயல்படக்கூடிய night vision thermal drone camera பயன்படுத்தும் சோதனை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி நாடுகாணி பகுதியில் ஊருக்குள் வர முயன்ற காட்டு யானைகள் கூட்டம் விரட்டியடிக்கப்பட்டு சோதனை வெற்றி பெற்றுள்ளது. நடிகர் கமல்ஹாசனின் எழுபதாவது பிறந்த நாளை முன்னிட்டு சேலத்தைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி மாணவர் சஞ்சய்குமார் தீக்குச்சிகளால் கமல்ஹாசனின் உருவத்தை தத்ரூபமாக உருவாக்கி அசத்தியுள்ளார். பள்ளப்பட்டி சினிமா நகர் பகுதியைச் சேர்ந்த இவரது தந்தையும் ஓவிய கலைஞருமான ரவிக்குமார் நடிகர் கமல்ஹாசனின் ஒவ்வொரு பிறந்தநாள் அன்றும் அவரின் உருவத்தை வித்தியாசமான முறையில் ஓவியமாக வரைந்து அதனை பிறந்தநாள் பரிசாக அவரை நேரில் சந்தித்து வழங்குவதை வாடிக்கையாக வைத்துள்ளார். இந்நிலையில் இம்முறை மகனும் தந்தையும் இணைந்து நடிகர் கமல்ஹாசனை நேரில் சந்தித்து விரைவில் இந்த ஓவியத்தை பிறந்தநாள் பரிசாக வழங்கி வாழ்த்து தெரிவிக்க உள்ளதாக தெரிவித்துள்ளனர். திருச்செந்தூர் கந்தசஷ்டி விழாவை முன்னிட்டு சண்முக விலாச மண்டபத்தில் தீபாராதனை நடந்தது. சுமார் நாற்பது வருடங்களுக்கு பிறகு கையில் வைரவேலுடன் ஜெயந்திநாதர் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். அதைத் தொடர்ந்து சண்முக விலாச மண்டபத்திற்கு ஜெயந்திநாதர் வள்ளி தெய்வயானை தங்க சப்பரத்தில் மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக வருகை தந்தனர். அங்கு பக்தர்கள் அரோகரா கோஷத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் குறிப்பாக சக்திவேல் என்ற பக்தர் குஜராத்தில் இருந்து மயிலிறகுகளை பெற்று பெங்களூருவில் மாலையாக தயாரித்து கொண்டு வந்த மயில்தோகை மாலை ஜெயந்திநாதருக்கு சாற்றப்பட்டது. பரந்தூர் விமான நிலைய திட்டத்திற்காக கணக்கெடுப்பு நடத்த வந்த வருவாய்த்துறை அதிகாரிகளை முற்றுகையிட்டு கிராம மக்கள் வாக்குவாதம் செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. நெல்வாய் கிராமத்தில் உள்ள வீடுகள், கட்டடங்கள், நிலங்கள், கிராம மக்களின் விவரங்களை கணக்கெடுப்பு நடத்த சென்ற வருவாய்த்துறை அதிகாரிகளை கிராம மக்கள் முற்றுகையிட்டு வாக்குவாதம் செய்தனர். விமான நிலைய திட்டத்திற்கு எதிராக கோஷமிட்ட அவர்களை போலீசார் கைது செய்தனர். திருச்சி இஎஸ்ஐ அரசு மருத்துவமனையில் மருத்துவராக பணியாற்றி வரும் டாக்டர் கார்த்திகேயன் என்பவரை பத்திற்கும் மேற்பட்ட கும்பல் மருத்துவமனை வளாகத்தில் புகுந்து சரமாரியாக தாக்கியது. இதில் கார்த்திகேயனுக்கு காது மற்றும் உடலில் பல்வேறு பகுதிகளில் காயங்கள் ஏற்பட்ட நிலையில் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். மருத்துவமனை வளாகத்தில் இண்டிகேட்டர் போடாமல் காரை திருப்பிய போது வாக்குவாதம் முற்றி மோதல் வெடித்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் புதன்கிழமையன்று மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக எச்சரித்துள்ளனர். அமரன் படத்திற்கு தமிழக அரசு வரி விலக்கு அளிக்க வேண்டும் என்று முதலமைச்சரிடம் கேட்டுக்கொள்ளவிருப்பதாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். சேலம் மாவட்டம் எடப்பாடியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அமரன் திரைப்படம் நமது ராணுவ வீரர்களின் சிறப்பை எடுத்துக் கூறும் வகையில் எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். இதற்காக கமல்ஹாசனுக்கு பாராட்டு தெரிவித்துக் கொள்வதாகவும் இந்த படத்திற்கு தமிழக அரசு வரி விலக்கு அளிக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
வரும் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு முதல் நெல்லை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் கழிவுநீர் தாமிரபரணி ஆற்றில் நேரடியாக கலக்காது என்று மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் நெல்லை மாநகராட்சி ஆணையர் உறுதியளித்துள்ளார். இது தொடர்பான வழக்கு நீதிபதிகள் ஜி ஆர் சுவாமிநாதன், புகழேந்தி அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது நெல்லை மாநகராட்சி ஆணையர் சுகபுத்ரா நேரில் ஆஜராகி விளக்கமளித்தார். அப்போது மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் கழிவுநீர் கலப்பதை பல கட்டங்களாக தடுத்து வருகிறோம் என தெரிவித்தார். பிக்பாஸ் நிகழ்ச்சியை தடை செய்ய வலியுறுத்தி கோவில்பட்டி கோட்டாட்சியர் அலுவலகத்தை கருத்துரிமை பாதுகாப்பு கூட்டமைப்பினர் முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பேசிய அவர்கள், தமிழகத்தில் கலாச்சார சீரழிவை ஏற்படுத்தும் பிக்பாஸ் நிகழ்ச்சியை தடை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினர். அந்த நிகழ்ச்சியில் ஆபாச இரட்டை அர்த்த வசனங்கள் பேசுவதாகவும் குற்றம் சாட்டினர். பக்ரைனில் கைது செய்யப்பட்ட தமிழ்நாட்டை சேர்ந்த இருபத்தி எட்டு மீனவர்களுக்கான தண்டனை காலம் மூன்று மாதமாக குறைக்கப்பட்டுள்ளது. நெல்லை மாவட்டம் இடிந்தகரை கிராமத்தைச் சேர்ந்த இருபத்தி எட்டு மீனவர்கள் ஈரான் நாட்டிற்கு சென்று மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அங்கு எல்லை தாண்டி சென்றதாக கூறி பக்ரைன் கடலோர காவல் படையினர் அவர்களை கடந்த செப்டம்பர் பதினோராம் தேதியன்று கைது செய்தனர். இதையடுத்து இவர்களுக்கு ஆறு மாத காலம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. தற்போது இந்த தண்டனை மூன்று மாத காலமாக குறைக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை செய்யாறு தொழிற்பூங்காவிற்கு தொழில் வழித்தடம் அமைப்பதற்கான நடவடிக்கை தொடங்கியுள்ளது. செய்யாறு தொழில் பூங்காவிற்கு உரிய சாலை வசதிகள் இல்லாத சூழலில் மண்ணிவாக்கத்தில் இருந்து வந்தவாசி வரை எழுபது கிலோமீட்டர் தூரத்திற்கு தொழில் வழித்தடம் அமைக்க தமிழ்நாடு சாலை மேம்பாட்டு நிறுவனம் விரிவான சாத்தியக்கூறு அறிக்கை தயார் செய்ய உள்ளது. காஞ்சிபுரம் முதல் வந்தவாசி வரை உள்ள மாநில நெடுஞ்சாலையை அகலப்படுத்தும் பணியுடன் சேர்த்து இந்த சாலை பணியை மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நவம்பர் இருபத்தைந்தாம் தேதி தொடங்கி டிசம்பர் இருபதாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரை கூட்டுவதற்கான அரசின் பரிந்துரைக்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளித்துள்ளார். கடந்த ஜூலை இருபத்தி இரண்டு முதல் ஆகஸ்ட் ஒன்பது வரை நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் நடைபெற்ற நிலையில் தற்போது குளிர்கால கூட்டத்தொடர் நடைபெறவுள்ளது. நவம்பர் இருபத்தாறாம் தேதி இந்திய அரசியல் சாசனம் ஏற்கப்பட்டு எழுபத்தைந்தாம் ஆண்டு கொண்டாடப்பட உள்ளது. அன்றைய தினம் பழைய நாடாளுமன்ற கட்டிடத்தில் மைய மண்டபத்தில் இந்த விழா கொண்டாடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் சைபர் குற்றங்கள் நூற்று நாற்பத்தி எட்டு சதவீதம் உயர்ந்துள்ளதாக அம்மாநில போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த ஆண்டை ஒப்பிடும்போது இந்த ஆண்டு நூற்று நாற்பத்தி எட்டு சதவீதம் சைபர் குற்றங்கள் அதிகரித்ததோடு முப்பது முதல் நாற்பது வயது உடையவர்கள் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக பெண்களை குறிவைத்து சைபர் குற்றங்கள் அதிகம் நடத்தப்படுவதாக தேசிய சைபர் கிரைம் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஒன்பதாயிரத்து அறுநூற்று பத்தொன்பது வழக்குகள் பதிவான நிலையில் இந்த ஆண்டு முப்பத்தோராயிரத்து பத்தொன்பதாக உயர்ந்துள்ளது. சைபர் குற்றங்கள் மூலம் அறுநூற்று முப்பத்தைந்து கோடி ரூபாய் அளவுக்கு மோசடி நடந்துள்ளதாகவும் இதில் எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் மீட்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
கர்நாடகாவின் பெலகாவியில் தாசில்தார் அலுவலகத்தில் அதிகாரி தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மின்விசிறியில் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்ட எஸ்டிஏ அதிகாரி ருத்ரேஷ் தனது சாவுக்கு காரணம் தாசில்தார் பசவராஜ் நாகரா மற்றும் சோமுதான் காரணம் என அலுவலக வாட்ஸ்அப் குரூப்பில் பதிவிட்டுள்ளார். தாசில்தார் அலுவலகத்தில் அநீதி நடப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இச்சம்பவம் தொடர்பாக உள்ளூர் போலீசார் விசாரித்து வருகின்றனர். சபரிமலையில் பதினெட்டாம் படியேறும் பக்தர்களுக்கு உதவ அனுபவமிக்க போலீசாரை நியமிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் இந்த ஆண்டுக்கான மண்டல பூஜை வரும் பதினாறாம் தேதி தொடங்க உள்ளது. கடந்த ஆண்டு இந்த சமயத்தில் பக்தர்கள் கூட்ட நெரிசலில் சிக்கி அவதிக்குள்ளாகியிருந்தனர். இந்த சீசனில் அதுபோன்று நடக்காமல் இருப்பதற்காக ஏற்கனவே சபரிமலையில் பணியாற்றிய முன் அனுபவம் உள்ள போலீசாரை மட்டும் பக்தர்களை படியேற்றும் பணியில் ஈடுபடுத்த தற்போது முடிவு செய்யப்பட்டுள்ளது. பதினான்காவது ஹாக்கி சீனியர் தேசிய சாம்பியன்ஷிப் ஹாக்கி போட்டியில் தமிழ்நாடு மத்திய பிரதேச அணிகள் மோதிய போட்டி டிராவில் முடிந்தது. சென்னை எழும்பூரில் உள்ள மேயர் ராதாகிருஷ்ணன் மைதானத்தில் நடைபெற்ற போட்டியில் ஒன்பதாவது நிமிடத்திலும் நாற்பத்தி இரண்டாவது நிமிடத்திலும் மத்திய பிரதேச அணி கோல் அடித்து முன்னிலை பெற்றது. தொடர்ந்து தமிழக வீரர்கள் செல்வராஜ் மற்றும் சண்முகவேல் அடுத்தடுத்து கோல் அடிக்க இரண்டுக்கு இரண்டு என்ற கோல் கணக்கில் போட்டி சமனில் முடிந்தது. வரும் ஏழாம் தேதி நடைபெறும் மூன்றாவது ஆட்டத்தில் அந்தமான் நிக்கோபார் அணியை தமிழ்நாடு எதிர்கொள்கிறது. இரண்டாயிரத்து முப்பத்தாறாம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டிகளை நடத்த விருப்பம் தெரிவித்து சர்வதேச ஒலிம்பிக் சங்கத்திடம் இந்தியா விண்ணப்பித்துள்ளது. இந்தியாவில் ஒலிம்பிக் மற்றும் பாராலிம்பிக் போட்டிகளை நடத்த முயற்சிப்போம் என அண்மையில் பிரதமர் மோடி தெரிவித்திருந்தார். இந்த சூழலில் இரண்டாயிரத்து முப்பத்தாறாம் ஆண்டு ஒலிம்பிக் தொடரை நடத்த விருப்பம் தெரிவித்து சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டிக்கு இந்திய ஒலிம்பிக் சங்கம் கடிதம் எழுதியுள்ளது. குறிப்பாக குஜராத்தின் அகமதாபாத் நகரில் போட்டிகளை நடத்த அரசு விரும்புவதாக கூறப்படுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இளைஞர்களிடம் திமுக கொள்கை விதைகளை விதைப்பது மிக மிக முக்கியம். இளைஞர்கள்தான் எதிர்காலம் என்றும் கோவை திமுக நிர்வாகிகள் கூட்டத்தில் கட்சித் தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் அறிவுறுத்தல். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலிலும் திமுகவே மீண்டும் வெற்றி பெறும். பொதுமக்கள் வைத்த கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றித் தரப்படும் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் பேட்டி. டெல்லியில் இருந்து வந்தாலும் லோக்கலில் இருந்து வந்தாலும் அவர்களுக்கு திமுகவின் வெற்றி மட்டுமே பதிலடியாக அமையும். தவெக தலைவர் விஜயை மறைமுகமாக குறிப்பிட்டு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேச்சு. சென்னையில் கொத்தடிமைகளாக வேலை பார்த்து வந்த ஆந்திராவைச் சேர்ந்த சிறுவர் சிறுமியர் உள்ளிட்ட ஐந்து பேர் மீட்பு. வீட்டு வேலைக்கு வைத்த பெண் கைது, போலீசார் விசாரணை. தெலுங்கு மக்கள் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய விவகாரம். நடிகை கஸ்தூரி மீது நான்கு பிரிவுகளின் கீழ் எழும்பூர் போலீசார் வழக்கு பதிவு. நீலகிரி மாவட்டம் நாடுகாணி பகுதியில் ஊருக்குள் வர முயன்ற காட்டு யானைகள் கூட்டம் நைட் விஷன் ட்ரோன் கேமராக்கள் மூலம் விரட்டியடிப்பு. சோதனை முயற்சி வெற்றி பெற்றதாக வனத்துறை அறிவிப்பு.
நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நவம்பர் இருபத்தைந்தாம் தேதி தொடங்குகிறது. டிசம்பர் இருபதாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக அறிவிப்பு. உலகமே உற்று நோக்கும் அமெரிக்க அதிபர் தேர்தல். வெற்றிக்கனியை பறிக்கப் போவது ட்ரம்பா கமலா ஹாரிசா? இன்று பிற்பகலில் தெரிய வரும். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.